அந்த வழக்கினுடைய நகலை கொடுத்துருக்காங்க, அதை பெற்றுக்கிட்டோம். அதுக்கு பதில் நம்ம வழக்கறிஞர்கள் கொடுப்பாங்க. அவ்வளோதான். இப்போ 29 வரணும்.
தேதி என்னைக்கு வச்சுருக்காங்க சார்? தேதி சார் என்னைக்கு டேட் வச்சுருக்காங்க?
இந்த மாதமே 29.
அது கட்டாயமாக நீங்கள் ஆஜராகணுன்ற மாதிரி இருக்கா இல்லை?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அது 29 அந்த தேதியில் நேர் நிற்கணுங்கிறது நீதிமன்ற உத்தரவு. அது
இல்லை, நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்கள் 5 மணிக்குள்ள ஆஜராகலைன்னா அரசு வாரன்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அது தகவல் உண்மையா? அது
அப்படிலாம் ஒன்றும் தெரியல. அதை கேட்டு தான் நேற்று ஏற்கனவே ஒத்துக்கிட்ட நிகழ்வு, அதை இது பண்ண முடியாது. ஏன்னா அது மாணவர்கள் நிகழ்வு, அதில் அப்படி விட்டுட்டு வர முடியாது. அதனால இன்றைக்கி வந்தோம். அது நேரம் கேட்டு தான் இன்றைக்கி வர்றோம்னு சொல்லி தான் வந்தது. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
சார் இப்போ கேஸ் விலை 50 ரூபா உயர்த்திருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் தொடர்ச்சியாக 2 வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருக்காரு டிஐஜி. இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு நிறைய வேலை இருக்குது. வேற நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி.
இப்போ கேஸ் விலை 50 ரூபாய் உயர்த்திருக்காங்க மத்திய அரசு.
அது இது நீங்கள் அண்ணனை பார்த்து கேட்கக்கூடாது. ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்கணும். உங்களுக்கு தெரியும், உலகத்தில் நமக்கு எண்ணெய் வளம் இல்லை. எண்ணெய் வளம் இருக்கிற நாடுகளில் வந்து அந்த மூலப்பொருள் கச்சா பொருளுடைய விலை குறையும் போது அந்த அந்த பொருளின் விலை குறையணும். ஆனால் இங்கே இரு மடங்கு அந்த இப்போ 100ல் 50 ரூபா குறையுது அப்படின்னா பாதி அளவுக்கு வந்து மூலப்பொருளின் கச்சா பொருளின் விலை குறையும் போது இங்கே கூட குறையணும். ஒன்று இது அதே அளவுக்காவது இருக்கணும். ஒரு ரூபா 2 ரூபாயாவது குறையணும். அப்படி இல்லை அதே அளவுக்காவது அதை நீட்டிக்கணும். அது இல்லாமல் மேற்கொண்டு 50 ரூபா கூடுது அப்படின்னா இது எந்த மாதிரியான நிர்வாகம், எந்த மாதிரியான மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி முறைங்கிறத நீங்கள் யோசிக்கணும். காரணம், நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில் வந்து எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்து கொள்ளலாம்ங்கிற அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல, அதுதான் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. அப்போது ஒரு மூலப்பொருளின் விலை குறைந்தாலும் விலை குறையாதுங்கிற நிலைமை வந்து ரொம்ப கொடுமையானது. அது எவ்வளவு தூரம் பாதிக்கும்னு பாருங்க. இதை
இப்போ உயர்த்தப்பட்டிருக்கு சார் விலை.
நான் ட்ரம்ப்பு கூட தான் நியாயமாக பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப்பு தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கேன். நீங்கள் அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம்.
சார்.
நிகழ்ச்சியில கூட அண்ணாமலை
பாசமலை அண்ணன் தம்பின்னு பாசமலையெல்லாம் நேற்று பொழிஞ்சது.
நிகழ்ச்சியில் ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன், அவரும் பங்கேற்கிறாரு, எல்லா கட்சியும் பங்கேற்குது. இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு. அதில் வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறாரு, எங்கள் ஐயா பாரிவேந்தர். அவர் உங்களுக்கு தெரியும் தம்பி அண்ணாமலை வந்து தலைவராக இருக்க முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம். நாங்கள் திரைப்பட இயக்குனராக இருக்கிற காலத்திலிருந்தே அவர் எனக்கு ஐயா நான் ரொம்ப நெருக்கம். ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்போவுமே கட்டுப்படுறவன். அந்த இதில் நீங்கள் வரணுன்னாங்க, நான் போனேன். அவர் வருவாரா இவர் வருவாரா அதெல்லாம் இல்லை, ஐயா கூப்பிடுறாரு போகிறேன். அதில் அது ஒரு நிகழ்வு. நாங்கள் ரெண்டு பேரும் பங்கேற்கவே கூடாது, எதிரி மிதிரியுமா அப்படியே திரியணும் அப்படின்னா, அவர் ஒரு கட்சியில் ஒரு மாநில தலைவர், நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன். ஆனால் கட்சி வேறு கொள்கை வேறு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லைன்னு ஆயிருமா என்ன சார்? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்பாட்டு அளவில் எதுக்குறோம். 99 பேர் என் சொந்தக்காரன் தான் இருக்கான். எல்லாரோடும் சண்டை போடுறதா இதெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல அரசியல் கோட்பாட்டில் இருந்து மனித உறவை பிரித்து பார்க்க கற்றுக்கிறங்க. கேள்வி எழுப்புற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் அவர் சாப்பிட்ட உணவகத்தில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்க, அவர் அந்த கடையில் உடை எடுத்தார், நீங்கள் போய் எடுக்கிறீங்க, அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார், நீங்கள் ஏன் ஏறி வந்தீங்க? இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. அவரே அழைச்சிருக்கார் ஐயா, நானும் அவர் என்னையே அழைச்சிருக்காரு. உடனே ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டு அப்படிலாம் பேசிடக்கூடாது, புரியுதா?
இல்ல இது வந்து இல்ல ஒண்ணு சேர்ந்து போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. என்னோட கருத்து என்னன்னா, தேர்தல் வரக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கேங்கிறத தமிழக
தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்கள் ஐயா பாரிவேந்தர் கூப்பிட்டா நான் போவேன். அதே மாதிரி அவர் கூட அவர் கூப்பிட்டு யார் வந்தாலும் அதை பற்றி நான்
இந்த முறை நீங்க தனிச்சு தான் வந்து தேர்தலை சந்திக்க போறீங்களா?
இப்போ கொஞ்சம் இருங்க, இன்னும் ஒரு 6 மாதம் இருக்கா தேர்தலுக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்களேன்.
சார் டிஎம்கே நேரு வீட்டில், அமைச்சர் நேரு வீட்டில் இது ரைடு நடந்திருக்கு ஆல்ரெடி.
ஆனா இப்ப ஏன்னா திடீர்னு பொறுத்துருங்கன்னு சொல்றீங்க?
அண்ணா
இல்ல, நிலைப்பாடு எப்பயுமே உறுதியான நிலைப்பாடுல இருப்பீங்க.
ஏற்கனவே நான் தனிச்சு போட்டு தான் உறுதியா சொன்னீங்க. இப்ப என்னமோ பொறுத்துருங்கன்னு சொல்றீங்க.
அதை ரொம்ப சோர்ந்துட்டேன். 1,00,000 தடவை சொல்ல முடியாதுல்ல. வேட்பாளரை அறிவிச்சிட்டேன்னு எழுதுறீங்க, அப்புறம் கூட்டணியான்னு கேட்குறீங்க. கூட்டணி வைக்கிறவன் எப்படி வேட்பாளரை அறிவிப்பேன்? ஒரு அடிப்படையாக ஒரு கேள்வி கேளுங்க, ஒரு தர்ம நியாயம் கேள்வி.
ஆனா தேசியத்துக்கு தமிழ் தேசியத்துக்கு பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்றாரு அண்ணாமலை. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அண்ணனும் நானும் ஒண்ணுதாங்கிறாரு,
அதில் நானும் அவரும் ஒரே ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், தமிழர்கள்ங்கிற அடிப்படையில் அவர் பேசுகிறாரு.
அது மட்டும்தான் கருத்து.
அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்குறேன்றாரு, நான் தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவை பார்க்குறேன்றேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நான் அவர் சொல்கிற கோட்பாடு, நான் சொல்கிற கோட்பாடு அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். என் தம்பி சொல்கிறது அத்தைக்கு மருமகன், அப்புறம் அம்மாவுக்கு மகன். அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல, விளங்கிக்கணும். வேறு
டிஎம்கே ஃபைல்ஸ்
ஆளுநருக்குன்னு தனி அதிகாரம் எதுவும் கிடையாதுன்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
அதை தான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம் சாமி. சாமி ரொம்ப நாளாக அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆளுநருங்கிறது ஒரு தொங்கு சதை. இந்த பாருங்க, 5 விரல் இருக்கா, இங்கிட்ட ஒரு விரல் தனியாக இருந்தால் அது இதை மடக்குனா அது மடங்காது, இதை நீட்டினா அது நீட்டாது. அது ஒரு தொல்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரத்துக்குத்தான், தலைவர்களுக்குத்தான் அதிகாரம் இருக்கணும். மக்களின் நலன் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் தீட்டிக் கொள்வதற்கு உரிமை இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு நியமன உறுப்பினருக்கு அதிக அளவு அதிகாரம் இருக்கும்னா அப்போ மக்களாட்சிங்கிற கோட்பாடு இருக்குல்ல, அது கேள்விக்குறியாயிரும். அதை தான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து இந்த பேச்சு வருது, ஆட்டுக்கு தாடியா நாட்டுக்கு ஆளுநரும் அவசியம் இல்லைன்னு சொல்கிறது வந்து அதை வச்சு தான். நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி.
டிஎம்கே ஃபைல்ஸ் ஆல்ரெடி அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு சார். இப்போ மூணாவது லிஸ்ட் வெளியிட போறதா சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில அண்ணா அவர் KN வீட்டில் ரைடு நடந்திருக்கு, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது தேர்தல் நெருங்க நெருங்க இது ஒன்றும் இந்த மாதிரி புதிய அரங்கேற்றங்களை நீங்கள் பார்க்குறதில்ல. விழா காலங்களில் நிறைய பாட்டு கச்சேரி நாடகங்கள் எப்படி நடக்குமோ அப்படி தேர்தல் காலங்களில் வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சோதனைகள்லாம் நடக்குங்கிறது நீங்கள் பார்க்காததா, நான் பார்க்காததா, இங்கே சுற்றி நிற்கிறவங்க பார்க்காததா? புதுது ஒன்றும் இல்லையே. ஆனால் சில முக்கியமான செய்திகள் நம்ம இப்போ நமக்கு வந்து சில குற்றங்களில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலையில் இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, கொலை செய்ய தூண்டுனது யார், கொலைக்கு காரணம் என்ன, உண்மையான கொலையாளிகள் யார், அது இன்னும் தெரியப்படல. ஆனால் 3 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன் இவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள், இவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட காரணம் என்ன, இந்த குற்றத்தில் முதன்மை குற்றவாளிகளா இவர்கள், இவர்களுக்கு இந்த குற்றத்துக்கு சம்பந்தம் இருக்கா, இல்லை இந்த கொலைக்கு இவர்கள் திட்டம் தீட்டியவர்களா, இல்லை பணம் கொடுத்து உதவியவர்களா, எந்த தகவலும் நமக்கு வரல. அதே மாதிரி தான் ஐயா கே நேருடைய தம்பி ராமஜெயமருடைய கொலையிலையும் இதே தான், இவ்வளோ காலம் ஒரு தகவலும் வரல. ஆனால் இதில் எந்த சம்பந்தமும் இல்லாத திண்டுக்கல்ல இருக்க மோகன் ராமையும் இங்கே திருச்சியில் இருக்க சாமி ரவியவும் சுட்டு கொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்குது. இது எதனால் திடீர்னு வந்து இவங்க 2 பேரும் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை என்ன? என்கவுண்டருக்கு அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா எப்படி? ஒரு நியாயமான குற்றவாளிகள்னால் இவ்வளோ காலம் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி விசாரிக்காமல் ஒரு குற்றம் முடிவு செய்யலை, அவங்க எங்கேயும் இருக்காங்க இவங்க எங்கேயும் இருக்காங்க, திடீர்னு இந்த குற்ற வழக்கில் கொண்டு வந்து சம்மந்தப்படுத்தி திண்டுக்கல்ல மோகன் ராம கொல்லணும், இங்கே திருச்சியில் சாமி ரவியை கொன்னுட்டா இது சரியாயிரும் அப்படின்னா இந்த வழக்கில் யாராவதுனா 2 பேரை கொன்று முடிச்சு விட்டு போயிடுது அப்படின்னா இது எப்படியான அணுகுமுறை, எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்குது?
ஆனா இந்த வழக்கை வந்து இப்ப கையில எடுக்கிறது வந்து தலைமை வந்து டிஐஜி வருண்குமார் தான்.
அதான் கேட்குறேன்,
அவரெல்லாம் நேரடியாக குற்றம் சாட்டுறீங்களா நீங்க?
யார் செய் இதுக்கு பதில் சொல்லணும். எதனால் இவர்களை இந்த கண்டதும் சுட உத்தரவு பட்டியலை சேர்த்தி இந்த குற்றத்துக்கு இது இவர்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கா, உத்தரவு பிறப்பிச்சிருக்கா, இல்லை தண்டனை அனுபவிச்சு சிறையில் இருந்திருக்காங்களா? எதனால் சொல்கிறீங்க? ஏற்கனவே 2 பேர், அந்த ஜெகன், அப்புறம் அவர் இன்னொருத்தர் பேர் என்ன, புதுக்கோட்டையில் துறை, இதை 2 பேரையும் எதுக்கு சுட்டிங்க?
வம்பன் துறை,
குற்றவாளி குற்றம் செய்கிற போது சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்த பிறகு திருந்தி வாழும்போது சுட்டு கொல்லப்படுவார்கள்னா அப்போ எப்படி, எந்த மாதிரி இது? இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு நாள் இந்த திண்டுக்கல்ல இருக்கிற இவர் இந்த சாமி ரவியும் அங்கே மோகன் ராமும் வந்து இந்த இப்போ நான் இதை பேசலைன்னா உங்களுக்கு தெரியாது, ஒரு நாள் கொன்றிருப்பாங்க. எதுக்கு கொன்னாங்கன்னா நீங்கள் செய்தியில் இந்த ஐயா ராமஜெயம் கொலையில் உங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு போட்டு மூடி விட்டு போயிடுவாங்க. உண்மையான குற்றவாளி யார்? இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே உண்மையான குற்றவாளி யார்? கண்டுபிடிக்க முடியலன்னா கண்டுபிடிக்க முடியலன்னு கையை உயர்த்திட்டு போகணும். சும்மா போகிற வரவங்களாம் சம்மந்தம் இல்லாத 2 பேரை சுட்டுட்டு அதை மூடி விட்டு போகக்கூடாது.
இப்போ தமிழகத்தில் போலி என்கவுண்டர் நடக்குதுன்னு சொல்கிறீங்க.
சந்தேகம் என்ன இருக்குது உங்களுக்கு? போலி என்கவுண்டர் இல்லைன்னா நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லணும். சட்டம் ஒழுங்குக்கு யார் பொறுப்பு? தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சுட்டு கொல்லப்பட்ட 3 பேருக்கு அந்த குற்றத்திற்கும் எந்த அளவுக்கு சம்மந்தம், என்ன தொடர்பு? அதை குற்றவாளி சொல்ல முடியாது, செத்து போயிட்டான், சுட்டு கொல்லப்பட்டான். நீங்கள் சொல்லுங்கள்.
அடுத்தது வந்துருவாங்க.
இப்போ இந்த கொம்பன் ரவி, இந்த ஜெகன், கொம்பன் ஜெகன், இந்த ரவி, அவங்க 2 பேரும் ஏன் கொல்லப்பட்டாங்க விளக்கம் சொல்லுங்கள்.
கும்பன் ஜெகன், வம்பன் துறை.
ஒருவேளை அவங்க குற்றமற்றவங்கன்னா அவங்க விளக்கம் உயிர்ப்பிக்காதுல்ல. அப்புறம்
ஐயா, தமிழகத்திலே அதிகமான வழக்கு உங்க மேல இருக்கு. அடிக்கடி உங்களை நீதிமன்றத்தில் தான் சந்திச்சு பேட்டி எடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான அதிகமான வழக்கு போடுறதால உங்க அரசியல்ல வேகம் குறையிற மாதிரி எப்போ ஃபீல் பண்ணிருக்கீங்க?
குறையிற ஆள் மாதிரி என்னைய பார்த்தா தெரியுதா அவங்களுக்கு? நான் கோழி குண்டு அடித்து பழகினதே கோர்ட் வாசலில் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பார்த்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினச்சிட்டு, கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யார் கட்டினா? எங்களுக்கு தான். என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு இவ்வளோ பேர் வழக்கறிஞராக இருக்குது, எங்கள் வழக்கை பார்க்கத்தான். இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. உங்களுக்கு தெரியுத, தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள் என்னை பார்த்து தெரியுதில்ல, அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல.
சார், இப்போ
ஏதாவது
அண்ணா, இப்ப அதிமுக அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க, யார் அந்த தியாகி, யார் அந்த தியாகின்னு. உங்களுக்கு யாருன்னு தெரியுது?
1000 கோடி டாஸ்மார்க் மேட்டர், டாஸ்மார்க் ஊழல்ல யார் அந்த
1000 கோடி டாஸ்மாக் ஊழல்
செந்தில் பாலாஜி தியாகின்னு சொன்னார்ல, நான் அது சொல்கிறேன்.
தியாகின்னு சொல்லி நேற்று பேட்ச்லாம் கூட குத்திட்டு வந்தாங்க.
தியாகி
செந்தில் பாலாஜி.
யார் அந்த தியாகி?
தியாகி யாருன்னு கேட்டுட்டே இருக்காங்க.
செந்தில்
அவர் அதிமுக தான் மு க ஸ்டாலின் சொல்றாரு.
இங்க பாருங்க, நாட்டு விடுதலைக்கு போராடுற போராட்டத்தை முன்னெடுக்கிறவனுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டவனெல்லாம் தியாகி. சாராய ஆலை நடத்துகிறவருக்கு சாராயத்தை நல்லா விற்று கொடுக்குறவனெல்லாம் தியாகி. இப்போ இது அது இதில் போய் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் தான். திருடுறவன் நல்லா திருடி கொண்டான்னா அருமைடா அருமைடா அருமையான தளபதி தான். அப்படிதானே அப்படிதானே. இதில் இதெல்லாம் ஒரு கேள்வியா?
சார், இந்த கேஸ் விலைய
உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே பதிலை தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது.
50 ரூபா ஏற்றுனதுக்கு ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் தேர்தல் அறிக்கையில் 100 ரூபா குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு கேஸ்.
அதுக்கு நம்ம ஒரு கடும் கண்டன அறிக்கை விட்டுருவோம். நீங்கள் குறைக்கிறேன்ட்டு குறைக்கல.
இப்போ சட்டமன்றத்துல என்ன நடந்திருக்காங்க? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி
சட்டமன்றத்தில் தமிழர் வரலாறு பேசப்படுது. 1961 நினைக்கிறேன். மன்னாதி மன்னன் படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தூங்காதே தம்பி, அடுத்த எந்த படம் வெளியிட்டாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் முதல்ல பார்ப்பாங்க. அவங்க படம் வெளியிட்டோன்னே நம்ம முதல்வருக்கு தான் ஃபோன் அடித்து படம் எப்படி இருக்குது தம்பின்னு கேட்பாங்க. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை, என்னத்தை வேணாலும் பேசலாம். இதை கேட்குற நிலைமையில நம்மளும் இல்லை. இப்படிப்பட்ட ஆள்களையெல்லாம் என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? இதுதான் பேசப்படுது. மக்கள் பிரச்சனை எங்கே பேசப்படுது? நம்மளும் ரசிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். கட்சி தீர்வு மீட்க ஒரு தீர்மானம் வந்தால் அதை பேசுகிறோம், நீட்டு தீர்வுக்கு எதிராக ஒரு தீர்மானம் வந்தால் அதை பேசுகிறோம். எது இதெல்லாம்?
அண்ணா, இப்ப நீங்களும் தனித்து போட்டு முடிவு பண்ணிட்டீங்க, தவெக விஜயும் வந்து தனித்து போட்டு முடிவு பண்ணிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் தனித்து போட்டீங்கிற முடிவுனால திமுக சாதகமா வந்து முடிவு பண்ணிட்டீங்களா?
அவரு முடிவு பண்ணலையே.
நீங்கள் எல்லாருமே ஒன்று நினைக்கிறீங்க, ஆட்சி மாறணும் அப்படின்னா நானோ நீங்களோ என் தம்பி விஜயோ அல்லது ஏடிஎம்கேயோ பாரதிய ஜனதாவோ மற்றவங்களோ நினச்சில்ல. ஒவ்வொரு மக்களும் இந்த மண்ணின் குடிமக்கள், இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். மக்களின் மனத்திலிருந்து மாற்றத்துக்கான சிந்தனை வரணும். கட்சிகள் கூடி கூட்டணி சேர்ந்து தலைவர்கள் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க, அது நிகழ்ந்துரும் நினைக்கக்கூடாது. மக்களின் ஆற்றல் தான் மகத்தானது. மக்கள் நினைக்கணும் இந்த ஆட்சி கூடாதுன்ட்டு. அப்போ யார் வந்தால் சரியாக இருக்கணுங்கிறத அவங்க தான் முடிவெடுக்கணும். இது சரியில்லை என்றால் எது சரியானதுங்கிற தேர்வு செய்கிற உரிமை, அதற்கான வாய்ப்பு என் மக்கள் கையில் தான் இருக்குது. அவங்க தான் முடிவெடுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுக ஒரு தீமை, அதை அழிக்கிறதுக்கு இன்னொரு தீமை. உலகம் பூரா அப்படி எங்கேயுமே தத்துவம் இல்லையே. நபிகள் நாயகத்திட்ட கேட்டாலுமே தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் செல்லவர்களேன்னு கேட்டால் அவர் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன்றார். இறைமகன் இயேசுகிட்ட கேட்டாலும் இறைதூதர்கிட்ட கேட்டாலும் ஒரே பதில் தான். இறைமகன் இயேசா தான் சொல்கிறார், தீமையை தீமையை வைத்து ஒழிக்க முடியாது, நன்மை வைத்து தான் ஒழிக்கணும். நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியாது, தண்ணீரை வச்சு தான் அணைக்கணும். அப்படிதான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் அதை விட்டுட்டு நோயை நோயாலே எப்படி குணப்படுத்த முடியும்? ஒரு மருந்தால் தானே குணப்படுத்த முடியும். அந்த மருந்து யார்கிட்ட இருக்கு? நான் மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் இந்த கட்சியோட சேர்ந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்திற்கு வந்த ஆட்கள் அல்ல. நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சியவாதிகள். நீங்கள் இதோட போய் நீ நின்றுக்கா, அதோட போய் அது நின்றுக்க, அதோட இதை சொல்கிறத இதோட நிறுத்திட்டு நீங்கள் நின்றுக்கிறீங்க.
சார், இந்த மும்மொழி கொள்கையில வந்து நீங்க இதுக்கு ஆதரவாக பேசியிருக்கீங்க, அனைத்து மொழியும் கற்கணும். உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
மும்மொழி கொள்கை ஆதரவாக பேசுனேங்கிற கருத்து புதுசாக இருக்குது.
நேற்று வந்து அனைத்து மொழியும் படி
எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேங்களுங்க, எனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க எப்படி கொள்கை முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியுது. எங்களுடைய தமிழ் தேசியர்கள் கொள்கை முடிவு, மொழி கொள்கை, எங்களுக்கு கொள்கை மொழி எங்கள் உயிர் மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம். ஒரு கெடுவாய்ப்பாக வெள்ளையினங்களை ஆண்டுட்டதுனால பல நாடுகளில் தொடர்பு மொழியாக இருக்கிறனால, குறிப்பாக சில நாடுகள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த கனடா, இந்த பிரிட்டன் மாதிரி நாடுகள், அதுவும் ஐரோப்பிய நாடுகளில் இல்லை. ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி. உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. அது எந்த மொழியும் கற்போம். நீ ஹிந்தி தான் படின்னு சொல்லாத. நான் வங்காளி படிப்பேன், நான் போஜ்பூரி கூட படிப்பேன், நான் மராட்டி படிச்சுக்குவேன், ராஜஸ்தானி படிச்சுக்குவேன். அது ஏன் விருப்பம். அதனால எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ். உலகில் எல்லா மொழியும் விருப்ப மொழி, ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி, கட்டாய பாடமொழி. இதுதான் எங்கள் கொள்கை நிலைப்பாடு. ஓயாமல் போட்டு குழப்பிடக்கூடாது. மும்மொழி இல்லை, எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. இதுதான் எங்கள் கொள்கை நிலை. வேறு ஏதாவது குழப்பம் இருக்கா?
வேற ஒன்றும் இல்லை. ட்ரம்ப் எதுவும் பார்க்க போற ஐடியா இருக்கா சார்?
ட்ரம்ப் அதை கூப்பிட்ருக்காப்புல, நான் after election I will come இருக்கேன். சொல்லியிருக்கேன்.
அப்ப பிரச்சாரம்
ஏன்னா நீங்கள் என்னையை சுற்றி நடக்கிற உண்மையான செய்தி எதையும் சொல்கிறதில்ல, நான் சொல்கிற எதை உண்மையானதை போடுறதில்ல. நான் அங்கே போயிட்டேன், இங்கே வந்துட்டேன், இங்கே வந்துட்டு போயிட்டேன், என்ன
இல்ல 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 இல்ல
என்னவே லைவ் தானே போகுது. மாத்திலாம் போட முடியாது.
இல்ல வேற யாருக்கும் இது மாதிரி எடுத்தது இல்லை சார். நீங்க ஏர்போர்ட்ல ஏறும் போது லைவ், இறக்கும் போது லைவ், இங்கேயும் லைவ்.
இதெல்லாம் போடுறீங்க, நான் வணங்குறேன், ரொம்ப மதிப்பு. ஆனால் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்புக்கு நாங்கள் எல்லாரும் போராடணும். என்னோடு சேர்ந்து 20 கட்சி தம்பிகள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. ஒரு செய்தி கூட போடல. மின்கட்டண உயர்வுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணேன். ஏன்னு போராட்டம்னு கேட்கல, ஏன் போராட்டம்னு கேட்கல. அப்போ தான் கொஞ்சம் வலிக்கும் பாருங்கள். எந்த மக்கள் பிரச்சனைக்கு நான் நின்னாலும் கிட்ட வர மாட்டேங்கிறீங்க. தம்பி உதயநிதி துணை முதல்வர் ஆகும்போது 2 நாள் 3 நாள் பார்க்குறேன், யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு வர மாட்டேங்கிறீங்க. என்ன நானாக தான் குறுக்க மறிச்சு இருப்பா என்ன கேள்வி அப்படிதான் சொல்ல வேண்டியது. சரி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
Thank you sir.